உடச்சி விட்ட முட்டை குழம்பு வச்சுக்கலாம். கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச பிறகு 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பிறகு அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த குழம்புல ஆட் பண்ணிடலாம். இந்த குழம்பு ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடிய குழம்பு, அதனால நான் எல்லா ஐட்டத்தையும் மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா வதக்கிக்கங்க, பச்சை வாசனை போட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு 6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி நான் எடுத்து அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ வெங்காயத்தோடு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. பச்சை வாசனை போன பிறகு நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணலாம். நல்லா பழுத்த தக்காளி, நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த குழம்புல நான் புளி ஊற்ற போகிறது கிடையாது. இந்த குழம்புக்கு தேவையான புளிப்பு வந்து தக்காளியே நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதனால் நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இப்போ இந்த கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். மூணும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி ஸ்பீடாக வதங்கணுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுங்கள். மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறது வந்து முட்டையில் இருக்க நீச்சி ஸ்மெல்லும் கொஞ்சம் குறையும். மஞ்சத்தூள் போட்டுடலாமா? நெக்ஸ்ட்டு மசாலா எல்லாம் போடலாம். நல்லா வதங்கின பிறகு 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா. இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சேர்த்து இந்த மசாலாவையும் வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸ்பீடாக வச்சிடலாம் இந்த குழம்ப. எந்த ஒரு காய்கறியும் வீட்டில் இல்லாத போது எக்கு மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த குழம்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இந்த குழம்ப ரெண்டே பேருக்கு தான் வைக்க போகிறேன். ஸோ நான் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி ஊற்றி குழம்பு நல்லா கொதி விடுறேன். லைட்டாக சிக்கன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும் இந்த குழம்பு. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ முட்டை எடுத்து வச்சுக்கிறேன். நான் 2 முட்டை உடச்சி ஊற்ற போகிறேன். பொறுமையாக எடுத்து தட்டி உடச்சி விடுங்க குழம்புல. உடச்ச பிறகு உடனே கரண்டியை போட்டு கிளறாதீங்க. கிளறினீங்கன்னா பொறி பொறியாக ஆகி குழம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். உங்களுக்கு அந்த ரவுண்டு ஷேப்பில் முழுசாக ஒரு எக்கு கிடைக்காது நமக்கு. ஸோ அதனால் அதை சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. இன்னொரு ஒரு எக்கையும் பொறுமையாக உடச்சி விட்டுக்குங்க. இப்போ அந்த சிம்லேயே அந்த எக்கு வந்து நல்லா வெந்துடும். நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிக்கங்க. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு லைட்டாக எடுத்து காட்டுறேன், வெந்துட்டுருக்கு. ஸோ அதை நம்ம கிளற வேண்டாம், இருங்க. லாஸ்ட்டாக 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய உடச்சி விட்ட முட்டை குழம்பு ரெடி. சூடான சாதம், அதுக்கு பக்கத்தில் ரெடியாக இருக்கிற இந்த முட்டை குழம்ப வச்சு சர்வ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள் அந்த ஒரு எக்கு. சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான உடச்சி விட்ட முட்டை குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். Thank you.